வணக்கம் சார். நிறைய நல்ல தகவல் கொடுத்துட்டு வரீங்க, அதுக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன்னா. இன்றைய கேள்வி, குலதெய்வம் அப்படிங்கிறது என்ன? குலதெய்வ வழிபாடு எப்படி மேற்கொள்ளலாம்?
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தமகம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி ஒரு அருமையான ஒரு கேள்வி. குலதெய்வம் செய்யாததை எந்த தெய்வமும் செய்யாது அப்படின்னு சொல்லுவாங்க. குலதெய்வ வழிபாடு, குலதெய்வத்தினுடைய அனுகூலம் இருந்தாதான் நமக்கு எல்லா காரியங்களுமே வெற்றி. அது நல்லதோ கெட்டதோ. இப்போ கெட்டதுகள் நடக்கும் பொழுது சொல்லுவாங்க, அவங்க குலதெய்வத்தை கட்டிட்டாங்க, குலதெய்வம் வந்து உங்களுக்கு செயல்பாட்டில் இல்லை, முதல்ல உங்கள் குலதெய்வ கட்ட வைக்கணும்னெல்லாம் இந்த மாந்திரீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சொல்கிறதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பிரஷ்னம் பார்க்கும் பொழுது குலதெய்வ அனுகூலம் இருக்கா, குலதெய்வம் எப்படி இருக்குது, எது என்னுடைய குலதெய்வம்ங்கிற வரைக்கும் பிரஷ்னத்திலையும் நம்மளுடைய ஜாதக ரீதியாகவே நம்ம வந்து அதை கண்டுபிடிச்சிட முடியும். குலதெய்வம்னா என்ன, விஞ்ஞானத்தோடு எப்படி இது ஒத்து போகுதுங்கிறத நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? அவர்களின் பெருமை என்ன எல்லாமே தெரிந்துக்கணும். நமது குலதெய்வம் நம்ம குலத்தினை காக்கும் தெய்வம் தான் குலதெய்வம். தெய்வங்களில் ரொம்ப வலிமையான தெய்வம்னா நம்ம குலதெய்வம் மட்டும்தான் முதல். அதுக்கப்புறம் தான் நீங்கள் உபாசனா தெய்வம் வச்சுக்கலாம், உங்களுக்கு இஷ்ட தெய்வம் வச்சுக்கலாம், எனக்கு இந்த தெய்வம் தான் பிடிக்கும்னு நீங்கள் சொல்லலாம். இதெல்லாம் அடுத்தது. குலதெய்வம் அருள் இல்லையே இஷ்ட தெய்வமும் உங்களுக்கு அருள் செய்யாது. நமக்கு எதுனாலும் உங்களுடைய கஷ்டங்களை உடனடியாக சரி செய்யக்கூடியது குலதெய்வமே. நமக்கு எளிதில் அருளினை தரக்கூடியது. எவ்வளவு பரிகாரம் பண்ற, நிறைய பரிகாரங்களை பார்த்துட்டே இருக்கோம். புதுசு புதுசான பரிகாரங்கள், புதுசு புதுசான விஷயங்கள். இந்த பரிகாரம் வேலை பண்ணணும், உங்களுடைய ஜாதகம் சரியாகணும், உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற தோஷங்கள் நீங்கணும்னாவே குலதெய்வம் முதல் முக்கியம். குலதெய்வ அருள் கிடைச்சாதான் எல்லாமே. குலதெய்வத்தை வழிபட்டு தான் பரிகாரங்களே செய்யணும். மற்ற தெய்வ வழிபாடுகளோட பலன்கள் எனக்கு கிடைக்கணும்னாலும் குலதெய்வத்துடைய அனுகிரகம் இருக்கணும். பெரும்பாலும் சிலருக்கு குலதெய்வம் சிறு சிறு தெய்வங்களே, இப்போ கிராம தெய்வத்தைகள் குலதெய்வங்களாக இருக்கும். சிலருக்கு எல்லை மாரியம்மன்பாங்க, சிலருக்கு கருப்பராயன் இருக்கும், சிலருக்கு இந்த மாதிரி காவல் தெய்வங்களே குலதெய்வங்களாக இருக்குது. இது சின்ன தெய்வம் தானே, இது என்ன பண்ணிட போகுதுன்னு அலட்சியமே படுத்தக்கூடாது. அதனுடைய சக்தியை அளவிடவே முடியாது. உங்களுக்கு ரொம்ப கஷ்டகாலங்கள் வருது, ஒரு பிரஷ்னம் பார்த்தாங்க, பிரஷ்னத்தில் மாந்தி சம்பந்தமாக எல்லாமே இருக்குது, பாதகாதிபதி சம்பந்தத்தில் மாந்தி, ஆறாம் அதிபதி சம்பந்தத்தில் மாந்தி இருக்கான்னா உங்களுக்கு 100% செய்வினை தோஷங்கள்லாம் இருக்குங்கிறத பிரஷ்னம் சொல்லிடும். இப்போ ஜாதகத்திலேயே குரு ராகு சம்பந்தம் கோச்சாரத்தில் ஏற்படும் பொழுது இன்னைக்கு இப்போ குரு ரிஷபத்துக்கு வர்றார். யாருக்கு ரிஷபத்தில் ராகு இருக்கு, குரு ராகு சம்பந்தம், அதுக்கு தொடர்பு மாந்தி வந்தால் என்னைக்கோ எப்பயோ நிகழ்ந்த நிகழ்வினுடைய தன்மை இப்போ ஆக்டிவேஷனுக்கு வந்துடும். அதே போல் குரு இருக்கிற இடத்துக்கு ராகு வந்து சம்பந்தப்படும் பொழுதும் இந்த மாதிரியான நிகழ்வுகள் ஏற்படும். அப்போது என்றோ செய்யப்பட்ட ஏதோ ஒரு வினையின் காரணமாக நம்ம பேசிய பேச்சோ நம்மளுடைய செயல்பாடோ நமக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடியதாக மாறிடும். குலதெய்வம் என்பது நம்ம முன்னோர்கள் பாரம்பரியம், நம்மளோட டிஎன்ஏ எடுத்துக்கோங்க. உங்களோட டிஎன்ஏல முதல் தலை அப்படிங்கிறது உங்கள் குலதெய்வம். இப்போ கருப்பண்ணசாமின்னு இருக்குன்னா அந்த கருப்பண்ணசாமி தான் உங்கள் குலத்தினுடைய முதல் ஆதி புருஷனாக இருக்கக்கூடியவர், மூதாதையர் முன்னோர்களில் முதன்மையாக இருக்கக்கூடியவர். இப்போ நரசிம்மர் வழிபாட்டில் இருக்காங்கன்னா அந்த நரசிம்மர் யாருக்காக அங்கே தரிசனம் கொடுத்தார் அப்படிங்கிறது அந்த ரிஷி அந்த கோத்திரம் தான் இவங்களுடைய டிஎன்ஏவோட முதல் ஆளாக இருப்பாங்க. முன்னோர்களின் தெய்வமாக மாறிவிட்ட புண்ணிய ஆத்மாக்கள் தான் குலதெய்வங்கள். குலத்தினை சார்ந்தவர்கள். கண்ணும் கருத்துமா அதை நம்ம பேணி காக்கும் வல்லமை படைத்தவை. யார? நம்ம குலத்தை நம்மளை கண்ணும் கருத்துமா யார் காப்பாத்துறாங்கன்னா குலதெய்வம் தான் காப்பாற்றும். எனவே தான் அந்த தெய்வங்களை குலதெய்வங்கள் என்று நம்ம சிறப்புடன் அழைக்கின்றோம். இது டிஎன்ஏ ஃபார்மேட்டுங்க. நீங்கள் ஒவ்வொரு வருஷமும் போய் குலதெய்வ கோயிலில் நிற்கும் பொழுது உங்களுடைய பரம்பரையில் உங்களோட டிஎன்ஏவை போய் டச் பண்ணிட்டு வரீங்க. உங்களோட டிஎன்ஏவை டச் பண்ணிட்டு வரீங்க. உங்கள் கர்ம வினைகளை நீக்க வல்லது யாதுன்னா குலதெய்வம். நான் என்ன பண்ணினோ எப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, இதை போய் உங்கள் குலதெய்வத்திடம் அதை முறையிடும் பொழுது அது சரியாகும். அட்சய லக்ன பத்ததி ஜோதிடம் என்ன பண்ணுதுன்னா, ஒவ்வொரு 10 வருடத்துக்கும் இந்த ஜாதகம் லக்னம் மாறுங்கிறத சொல்றது ஒன்று. இந்த ஒவ்வொரு ஒரு வருஷத்துலையும் உங்களுடைய கர்மாக்களை பிரித்து சொல்லும். உங்களுடைய தாய் வழி கர்மா, தந்தை வழி கர்மா, சுயகர்மான்னு பிரித்து சொல்லுது. இந்த சுயகர்மா வரும்பொழுது நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்க வேண்டியது குலதெய்வத்தை தான். உங்கள் குழப்பங்களை தீர்த்து அடுத்தது என்ன செய்யணும்னு தெரியாமல் தவிக்கிறப்ப உங்களுக்கு வழிகாட்டுதலாக இருக்கக்கூடியது உங்கள் குலதெய்வமே. உங்கள் கர்மங்களை நீக்க வல்லவை எது? உங்களோட குலதெய்வமே. இன்று நம் வாழ்க்கை போக்கு அதிகபட்சம் நமக்கு தெரிஞ்சா பாட்டன் பாட்டி இவங்க 2 பேர் பேர் தெரியும். அதுக்கு மேலே அப்பா பேர் கந்தசாமி, கந்தசாமியோட அப்பா பேர் குப்புசாமி, குப்புசாமியோட அப்பா பேர் ரங்கசாமின்னு ஒரு ஞாபகம் இருக்கலாம். ரங்கசாமிக்கு அப்பா யாருன்னா தெரியாது. இப்படியே அப்படியே தொடர்ந்து போயிட்டே இருந்தீங்கன்னா பின்னாடி ஒரு இடத்துல இந்த குலதெய்வம் நமக்கு சம்பந்தப்படுவதாக இருக்கும். அதாவது நம் தந்தை வழி பாட்டன் பாட்டிமார்களை வணங்கி அவங்க வணங்கி வந்தது பரம்பரை பரம்பரை பரம்பரையாக நம்மளுடைய மூதாதையர்கள் சென்று தொன்று தொட்டு வணங்கி வந்த தெய்வம் தான் நம்ம குலதெய்வம். இந்த தந்தை வழி பாட்டன்மார்கள் இதுல வந்து மலையாள தேசத்தினர் பார்த்தீங்கன்னா தாய் வழியோட குலதெய்வத்தை எடுத்துப்பாங்க, அப்பா வழி இதை எடுத்துக்க மாட்டாங்க. அம்மா வழி குலதெய்வம் தான் குலதெய்வம்னு எடுத்துக்கொள்ளக்கூடியது உண்டு. அப்படி இப்படி ஒவ்வொருத்தரா ரங்கசாமி, குப்புசாமி, குமாரசாமி, குமாரசாமி அப்பா, அவங்க அப்பா, அவங்க அப்பான்னு போகிறப்ப கடைசியில் போய் தொடர இடம் ஒரு ரிஷியாக இருப்பார். இந்த ரிஷி அங்கே போய் தொடும், அங்கிருந்து டிஎன்ஏ ஃபார்மேட் ஆகும். அந்த ரிஷிக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த ரிஷி வழிபட்ட தெய்வம் தான் உங்களுடைய குலதெய்வம். இது ஒரு முக்கியமான ஒழுங்கு சார்ந்த விஷயம். அப்படியே ஒரு ஃபார்மேட் கரெக்டாக ஒரு நூல் பிடிச்சிட்டு போனால் மேலே போய் ஒரு ரிஷிலையும் ரிஷியை தாண்டி ஒரு தெய்வத்தையும் தொடும். அந்த ரிஷிங்கிறது நமக்குள்ளுடைய குரு, குல குருவாக இருக்கக்கூடியவர்கள். கோத்திரங்கள்னு சொல்கிறோம். ஒரு சிலர் சிவகோத்திரம், விஷ்ணு கோத்திரம் சொல்லிடுறாங்க. ஒரு சில சமூகத்தில் கோத்திரங்கள் இருக்குது, நிறைய கோத்திரங்கள் நிறைய பார்க்குறோம் நம்ம. அந்த கோத்திரம் யாரோ அந்த ரிஷி தான் குலத்தினுடைய முதல்வர். அதுக்கு முன்னாடி இருக்கிறது குலதெய்வம். அப்போ நம்ம போய் குலதெய்வ சந்நிதியிலே நம்ம நிற்கும் பொழுது நாம் நம் பரம்பரை வரிசையில போய் நிற்கிறோங்கிறது உணரணும். அங்கே போனோன்னா அந்த உணர்வு வரணும் நமக்கு. இந்த வழி வழியாக அந்த வழிப்போக்கில் ஒருவர் மூட்டை மூட்டையாக புண்ணியத்தை சேர்த்திருக்கலாம், ஒருத்தர் தப்பும் பண்ணியிருக்கலாம். இதை எல்லாத்தையும் தீர்த்து வைக்கக்கூடியது எது? குலதெய்வம். அங்கே போய் நின்று மனதார தொழுது நான் செய்த தவறுகள், என் பாரம்பரியத்தில் இருக்கிறவர்கள் செய்தது, கண்டிப்பாக தப்பு பண்ணாதவன் அவனுமே கிடையாது, எல்லாம் நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர் தானா சொல்லுங்கள்ங்கிற மாதிரி தான் எல்லாருக்கும். கொஞ்சம் உள்ளே போய் நோண்டினான்னா நிறைய தப்புகள் இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் மனதார மன்னிப்பு கேட்டு என்னை எந்த விதமான விஷயங்களும் பாதிக்காமல் இருக்க வேண்டும் என்று குலதெய்வத்தின் முன் யார் விழுந்து வணங்குகிறார்களோ அவங்களுக்கு பாருங்க திருமண பாக்கியம் எல்லாமே கூடி வரும். இந்த குலதெய்வத்தை விட்ட நீ கெட்ட, அப்ப அந்த குலம் ஆள் போல் தழைத்து வருதல், அந்த குலத்துக்கு வந்து ஒரு வாரிசு வருதல், வீட்டில் தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்கு, ஒரு சாந்தி இல்லைங்கிற இந்த விஷயங்கள், பில்லி சூன்யம் ஏவல் மந்திரம் மாயம், இந்த மாதிரியான விஷயங்கள், நமக்கு எதிர்மறையாக இருக்கக்கூடிய விஷயங்கள், அடுத்தவர்கள்னால் நமக்கு வந்து ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைகள்லிருந்து நம்மளை காப்பாற்றுவது எதுன்னா குலதெய்வம் தான். அதனால அனுதினமும் குலதெய்வத்தை நினைத்து கண்டிப்பாக முதல் வழிபாடு யாருக்கும் குலதெய்வத்தை வழிபடுங்கள், வாழ்வில் முன்னேற்றம் அடைய முடியும். எனவே நம் முதல் குலதெய்வம் யாரு? நம்ம பெற்றோர்களை போற்றுங்கள் ஐயா. அம்மா அப்பாவை விட்டுறாதீங்க, அம்மா அப்பாவை போற்றுங்க. அதனால தான் மாதா பிதா குரு தெய்வம்னா முதல் மாதா அம்மா, அப்புறம் அப்பா, அப்புறம் வழிகாட்டுற குரு, அதுக்கு அடுத்தது குலதெய்வம் தான். நாலாவதாக இருக்கக்கூடியது குலதெய்வம். குலதெய்வம் குரு பிதா மாதா, இப்படி திருப்பி போட்டு பாருங்க. தெய்வம், தெய்வத்தை காட்டின குரு, அந்த குருவை காட்டின அப்பா, அந்த அப்பாவை காட்டின அம்மா. தலைகீழ இப்படி போட்டு பாருங்க. தெய்வம் குரு மாதா பிதா எங்கிருந்து ஆரம்பிக்குது? என்னுடைய அப்பாவிலிருந்து ஆரம்பித்து தெய்வத்தை நான் குரு மூலியமாக, குருன்னா என்னுடைய டிஎன்ஏ ஃபார்மேட்டாக என்னுடைய மரபணுவாக இருக்கக்கூடிய என்னுடைய ரிஷி, அவர் மூலியமாக நான் குலதெய்வத்தை நாம் அடைகிறோம். ஸோ அந்த புனிதமான குலதெய்வத்தினுடைய சிறப்புகள் நம்ம மாத்திரம் தெரிஞ்சுக்கிட்டா பத்தாது. நம்மளுடைய இளைய தலைமுறை, நாளைக்கு நம்மளுடைய சந்ததியும் இந்த குலதெய்வ வழிபாட்டையோ தாய் தந்தையை மதித்தல்ங்கிறதுலேருந்து ஒரு செகண்ட் கூட விலகி இருக்கக்கூடாது. குலதெய்வம் நம் குலத்தினை காக்கும் தெய்வம். எத்தனை பரிகாரம், எத்தனை பூஜை, என்ன பண்ணினாலுமே குலதெய்வ வழிபாட்டை சரிவர செய்துவிட்டு நீங்கள் ஒரு பரிகாரத்தையோ பூஜையோ செய்யும் பொழுது அது உங்களுக்கு கண்டிப்பாக 100% பலனை தரக்கூடியதாக அமையும். அருகாமையில் இருந்தால் மாதம் மாதம் போங்க, தூரமாக இருந்தால் வருடத்திற்கு ஒரு முறை கண்டிப்பாக குலதெய்வ வழிபாட்டை செய்து உங்களுடைய குலத்தின் அந்த அந்த ரீசார்ஜ்னு சொல்கிறோம் பாருங்கள், நம்மளுடைய டிஎன்ஏவோடு போய் நம்ம ரீசார்ஜ் ஆகி வரது தான் இந்த குலதெய்வ வழிபாடு. ஸோ குலதெய்வ வழிபாட்டை சிறப்பாக செய்துவிட்டு எந்த ஒரு காரியத்தையும் தொடங்குங்கள். வெற்றி உங்களது. பயன்படுத்தி பயன்பெறுங்கள். இதை நம்ம இளைய தலைமுறைக்கும் கொண்டு போய் சேருங்கள். மாதா பிதாவை அன்னையும் தந்தையும் போற்றுங்கள், குலதெய்வத்தை போற்றுங்கள். நன்றி, வணக்கம்.
ரொம்ப ஒரு அருமையான தகவல் சார். குலதெய்வ வழிபாடுன்றது எவ்வளோ ஒரு முக்கியம் ஒவ்வொரு மனிதனுக்கும் அப்படின்னு இந்த தகவல் மூலமாக தெரியுது. எப்படி குலதெய்வத்தை வழிபடணும்னு ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. நல்ல தகவல், நன்றி.
நன்றி.